வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். அரட்டை செயலியால் ஏற்பட்ட கூடா நட்பு. மருத்துவக் கல்லூரி மாணவரை மிரட்டி அறுபத்தைந்தாயிரம் ரூபாய் பணம் பறித்த நான்கு பேர் கைது. பிரேத பரிசோதனை முடிந்து வீட்டிற்கு கொண்டு வரப்பட்ட மாணவியின் உடல். பிடித்த மஞ்சள் ஆடை உடுத்தி கதறி அழுத உறவினர்கள். ரெட்டியார்பாளையம் விஷவாயு விவகாரம் தொடர்பாக உயர்மட்ட குழு அமைக்க கோரிக்கை. மறியலில் ஈடுபட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினர் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கைது. கோடை விடுமுறை முடிந்து திறக்கப்பட்ட பள்ளிகள், மாணவர்களை ஆர்வமுடன் வரவேற்ற ஆசிரியர்கள். இனி விரிவான செய்திகள். மருத்துவக் கல்லூரி மாணவரை மிரட்டி அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பறித்த மோசடி கும்பலை சேர்ந்த நான்கு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். புதுவை மருத்துவக் கல்லூரி மாணவர் ஒருவர் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அரட்டை செயலி ஒன்றின் மூலம் வாலிபர் ஒருவருடன் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். அப்போது அந்த வாலிபர் இருவரும் சந்திக்கலாம் என்று கூறி அவரை அழைத்துள்ளார். அந்த கல்லூரி மாணவரும் சவரிராயலு வீதியில் உள்ள தனியார் விடுதிக்கு சென்றுள்ளார். அப்போது அந்த வாலிபர் கூறிய அறைக்குள் சென்றவுடன் அங்கிருந்த மேலும் மூன்று பேர் மருத்துவக் கல்லூரி மாணவரை தகாத வார்த்தையால் திட்டி அடித்துள்ளனர். அவரிடம் முப்பதாயிரம் ரூபாயை கேட்டு மிரட்டியுள்ளனர். அந்த மாணவர் தன்னிடம் பணமில்லை என்று கூறிய போது மதுபாட்டிலை உடைத்து குத்தி கொலை செய்து விடுவதாக மிரட்டியுள்ளனர். உயிருக்கு பயந்து போன அந்த மருத்துவக் கல்லூரி மாணவர் முப்பதாயிரம் பணத்தை போன்பே மூலமாக கொடுத்துள்ளார். அப்போதும் அவரை விடாத அவர்கள் அவரது நண்பர்களுக்கு போன் செய்து பணம் வாங்கி தரும்படி கேட்டுள்ளனர். மருத்துவக் கல்லூரி மாணவர் தனது நண்பர்களிடம் பணம் கேட்டுள்ளார். அவரது நண்பரும் பணம் கொடுத்துள்ளார். மேலும் பணம் கேட்டு மிரட்டி கொண்டிருந்த போது மருத்துவக் கல்லூரி மாணவரின் நண்பர் உடனே காவல் நிலையம் சென்று தனது நண்பர் ஆபத்தில் இருப்பதை கூறியுள்ளார். உடனே போலீசார் மருத்துவக் கல்லூரி மாணவரின் செல்போனுக்கு தொடர்பு கொண்டு அவர் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து மர்ம நபர்களிடமிருந்து மருத்துவக் கல்லூரி மாணவரை மீட்டனர். இதனிடையே மருத்துவக் கல்லூரி மாணவர் அந்த மர்ம நபர்களுக்கு அறுபத்தைந்தாயிரம் ரூபாயை கொடுத்துள்ளார். அந்த வாலிபர்களிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் அவர்கள் நாமக்கல்லை சேர்ந்த கௌதம், டேனியல் ராஜா, கவின், சரவணன் என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் அவர்களை கைது செய்தனர். அவர்கள் இதேபோல வேறு இடங்களில் மிரட்டி பணம் பறித்துள்ளனரா என்று போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ரெட்டியார்பாளையம் விஷவாயு தாக்குதலில் பலியான மாணவியின் உடல் வீட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. மாணவிக்கு பிடித்த மஞ்சள் நிற உடையை உடுத்தி உறவினர்கள் கதறி அழுத சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் பாதாள சாக்கடையிலிருந்து விஷவாயு அப்பகுதியில் இருந்த வீடுகளில் உள்ள கழிவறை வாயிலாக வெளியேறியதா.
கழிவறைகளை பயன்படுத்திய ஐந்து பேர் விஷவாயு தாக்கப்பட்டு புதுச்சேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதில் பதினைந்து வயது சிறுமி செல்வராணி, எழுபத்தி ஐந்து வயது மூதாட்டி செந்தாமரை, செந்தாமரையின் மகள் காமாட்சி ஆகிய மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் பாலகிருஷ்ணன் மற்றும் பாக்கியலட்சுமி ஆகிய இரண்டு பேர் மருத்துவமனையில் தீவிர பிரிவில் அனுமதிக்கப்பட்டனர். இதில் உயிரிழந்த பதினைந்து வயது மாணவி செல்வராணியின் உடல் இன்று பிரேத பரிசோதனை முடிந்து சடங்கிற்காக அவரது வீட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. மாணவி செல்வராணியின் உடலை பார்த்ததும் அங்கிருந்த அவர்களது உறவினர்கள் கதறி அழுதது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. அது மட்டுமன்றி ஆம்புலன்ஸ் மூலம் அவரது வீட்டிற்கு வந்த மாணவி செல்வராணியின் உடலை அவர்கள் முறைப்படி வீட்டிற்கு எடுத்துச் சென்றனர். மாணவிக்கு மிகவும் பிடித்தமான மஞ்சள் நிற ஆடையை அணிவித்தனர். அவரது பாட்டி தனது பேத்திக்கு தங்கத்தால் ஆன மூக்குத்தியை அணிவித்து அழகு பார்த்தார். இதனை கண்ட உறவினர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் கண்கலங்கியபடி நின்றிருந்தனர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள், உறவினர்கள் அஞ்சலி செலுத்துவதற்காக உடல் அவரது வீட்டின் வெளியே வைக்கப்பட்டுள்ளது. உடலுக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் நேரில் வந்து மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். புதுச்சேரியில் பதினைந்து வயது மாணவி செல்வராணி விஷவாயு தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
கூப்பிடுறேன், ஏந்திரிச்சு கூட பார்க்க மாட்டியா என்ன? செல்வராணி அம்மா, செல்லு செல்லுன்னு நான் இனிமே எந்த செல்லமா நான் கூப்பிடுவேன், யாரும்மா கூப்பிடுவேன் என்ன? அம்மாடி, அம்மா, தாயே, இனிமே யாரும்மா எனக்கு டாட்டா காமிப்பா? போறப்பே டாட்டா காமிப்பா, போடி அப்படின்னு.
ரெட்டியார்பாளையம் விஷவாயு தாக்குதல் தொடர்பாக உயர்மட்ட குழு அமைக்க கோரி விடுதலை சிறுத்தை கட்சியினர் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் குண்டுகட்டாக கைது செய்தனர். புதுவை ரெட்டியார்பாளையம் தொகுதிக்குட்பட்ட புதுநகர் பகுதியில் நேற்றைய தினம் விஷவாயு தாக்கி மூன்று பேர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு நிவாரணம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு குழுக்கள் அமைத்து விசாரணை நடத்தவும் முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவிட்டுள்ளார். இந்நிலையில் மூன்று பேர் உயிரிழந்த விவகாரத்தில் அரசு உயர்மட்ட குழு அமைத்து விசாரணை நடத்த வேண்டும், கூடுதலாக நிவாரணம் வழங்க வேண்டும், உயிரிழப்புக்கு காரணமான அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் புதுச்சேரியிலிருந்து விழுப்புரம் செல்லும் ரெட்டியார்பாளையம் சந்திப்பில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியும் அவர்கள் கலைந்து செல்லாததால் வலுக்கட்டாயமாக கைது செய்து அப்புறப்படுத்தினர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் சாலை மறியல் காரணமாக புதுச்சேரி விழுப்புரம் சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் இன்று திறக்கப்பட்டது. பள்ளிகளுக்கு வந்த மாணவர்களை ஆசிரியர்கள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். புதுச்சேரியில் அரசு பள்ளிகள் நடப்பு கல்வியாண்டு முதல் ஒன்றாம் வகுப்பில் இருந்து பனிரெண்டாம் வகுப்பு வரை சிபிஎஸ்இ பாடத்திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதனையொட்டி கடந்த மார்ச் மாதம் முழு ஆண்டு தேர்வு நடத்தி முடிக்கப்பட்டது. தொடர்ந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான வகுப்புகள் துவங்கி நடைபெற்று வந்தன. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்ததால் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதியோடு பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை விடப்பட்டது. இதனிடையே ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் கத்திரி வெயிலின் காலம் முடிந்த பிறகும் தினமும் நூறு டிகிரிக்கு மேல் வெயில் கொளுத்தி வந்தது. இதனால் கோடை விடுமுறை நீட்டிக்கப்பட்டு பள்ளிகள் ஜூன் பனிரெண்டாம் தேதி திறக்கப்படும் என்று கல்வித்துறை அறிவித்தது. அதன்படி புதுவையில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் இன்று திறக்கப்பட்டது. கோடை விடுமுறை முடிந்து மாணவர்கள் ஆர்வமுடன் பள்ளிக்கு வருகை புரிந்தனர். சில அரசு பள்ளிகளில் மாணவ மாணவிகளை பள்ளியின் ஆசிரியர்கள் இனிப்பு மற்றும் பூக்களை கொடுத்து வரவேற்றனர். தொடர்ந்து காலை சிற்றுண்டியும் வழங்கப்பட்டதா. பள்ளி திறக்கும் இன்றைய நாளே மாணவர்களுக்கான சீருடை, புத்தகம் உள்ளிட்டவைகள் வழங்கப்பட உள்ளது. நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தி மாணவர் மற்றும் இளைஞர் பெருமன்றத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நீட் தேர்வு குளறுபடிகளை கண்டித்தும் நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தியும் தேசிய தேர்வு முகமையிடம் விசாரணை நடத்த கோரி அனைத்திந்திய மாணவர் பெருமன்ற ராஜஸ்தான் மாநில தலைவர் ககன்தீப் சிங்கை படுகொலை செய்த சமூக விரோத கும்பல்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் புதுச்சேரி மாநில அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம் மற்றும் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் சார்பில் சுதேசி காட்டன் மில் அருகே இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தலைவர்கள் முருகன், உதயராஜ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சிபிஐ மாநில செயலாளர் சலீம், மாநில நிர்வாக குழு உறுப்பினர் அந்தோணி ஆகியோர் கண்டன உரையாற்றினர். மாநில பொருளாளர் எரிக் ராபோ முன்னிலை வகித்தார். அகல்யா, உமாசங்கரி, சிவராமகிருஷ்ணன், மணிமொழி, கவிநிலவு, வேணி, முகிலன், பிரவீன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். எழிலன், முரளி ஆகியோர் நோக்க உரையாற்றினர். பார்த்திபன், மாலா, ஹரி, ரகுவீரவர்மன், சுமன், சுபத்ரா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். ரோடியர் திடலுக்கு பேருந்து நிலையம் மாற்றம் செய்யப்படுவது குறித்து சட்டமன்ற உறுப்பினர்கள் நகராட்சி அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினர். புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலம் புனரமைக்கப்பட்டு வருகிறது. கட்டுமான பணிகளால் பேருந்துகள் எளிதாக செல்ல முடியாமல் பயணிகளுக்கு சிரமம் நிலவுகிறது. இதனையடுத்து கடலூர் சாலையில் உள்ள ஏஎஃப்டி மைதானத்தில் தற்காலிக பேருந்து நிலையம் அமைக்க முடிவு செய்யப்பட்டு பணிகள் நடந்து வருகிறது. பேருந்து நிலையத்தை இடமாற்றம் செய்வது தொடர்பான ஆலோசனை கூட்டம் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் அலுவலகத்தில் நடைபெற்றது. உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு, உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் நகராட்சி ஆணையர் கந்தசாமி, போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளர் செல்வம், ஸ்மார்ட் சிட்டி திட்ட தொழில்நுட்ப அதிகாரி ரவிச்சந்திரன், நகராட்சி செயற்பொறியாளர் சிவபாலன், உருளையன்பேட்டை காவல் நிலைய அதிகாரிகள், மின்துறை உதவி பொறியாளர் ஜேம்ஸ், போக்குவரத்து துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த கூட்டத்தில் தற்காலிக பேருந்து நிலையத்தில் பேருந்துகள் வந்து செல்ல வசதி செய்யப்பட்டுள்ளதா என்றும், சுத்தமான குடிநீர், சுகாதாரமான கழிப்பறைகள் அமைக்கப்பட்டுள்ளதா என்றும், பொதுமக்களுக்கு ஏதுவாக நிழல் பந்தல்கள் அமைக்கப்பட்டுள்ளதா என்றும் விரிவாக ஆலோசனை நடத்தப்பட்டது. ரெட்டியார்பாளையத்தில் விஷவாயு தாக்கி உயிரிழந்த குடும்பத்தினருக்கு கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணன் இரங்கல் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி ரெட்டியார்பாளையத்தில் கழிவறையில் விஷவாயு தாக்கி உயிரிழந்தோருக்கு கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணன் இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் கழிவறையில் இருந்து விஷவாயு வெளியேறி மூச்சு திணறல் ஏற்பட்டு செந்தாமரை, காமாட்சி, மாணவி செல்வராணி ஆகியோர் உயிரிழந்தனர் என்ற செய்தி மிகுந்த வருத்தத்தை அளிப்பதாகவும், விஷவாயு தாக்கி உயிரிழந்த மூன்று பேரின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களுக்கு தனது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். மின் நுகர்வோர் மின்சாரத்தை குறைவாக பயன்படுத்த வேண்டும் என்று மின்துறை கேட்டுக்கொண்டுள்ளது. புதுச்சேரியில் வெப்பச்சலனம் காரணமாக அவ்வப்போது மழை பெய்து வருகிறது. இதனால் வெப்பத்தின் தாக்கம் குறைந்துள்ளது. கடந்த இரண்டு நாட்களாக வெயிலின் தாக்கம் மீண்டும் அதிகரிக்க துவங்கியுள்ளது. இதனால் பொதுமக்கள் மீண்டும் ஏசியின் தேவையை நாடியுள்ளனர். அனைவரும் ஒரே நேரத்தில் ஏசியை இயக்குவதால் மின் தேவை அதிகரித்து குறைந்த மின்னழுத்தம் உள்ளிட்ட மின் பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்க துவங்கியுள்ளது. இதனிடையே மின்துறையில் அதிகரிக்கும் மின் தேவையை கருத்தில் கொண்டு மின்சார பயன்படுத்துவதற்கான ஆலோசனை வெளியிடப்பட்டுள்ளது. குறிப்பாக ஏசியை இருபத்தி ஆறு டிகிரிக்கு கீழ் உள்ள தெர்மோமீட்டர் அமைப்பில் ஏசிகளை பயன்படுத்துமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு செய்வதன் மூலம் மின்சார நுகர்வு மற்றும் பில் தொகையில் அசாதாரண உயர்வு ஏற்படாது. கடந்த மே மாதம் முதல் யூனியன் பிரதேசத்தில் அனைத்து பகுதிகளுக்கும் மிகவும் வெப்பமான காலநிலையை அனுபவித்து வருகின்றன. எனவே வீடுகள், கடைகள், தொழில் நிறுவனங்கள், அலுவலகங்கள் மற்றும் வணிக நிறுவனங்களில் மின் தேவையை குறைக்க இருபத்தி ஆறு டிகிரி அல்லது அதற்கு மேல் அமைத்துக் கொள்ள வேண்டும். மீண்டும் அதிகரித்து வரும் வெப்பநிலை காரணமாக யூனியன் பிரதேசத்தின் மின் தேவை அதிகபட்ச அளவை எட்டியுள்ளதாக மின்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முத்தியால்பேட்டையில் பாலியல் கொடுமைக்கு ஆளாகி கொலை செய்யப்பட்ட சிறுமியின் பெற்றோருக்கு நிவாரண நிதியாக பத்து லட்சம் ரூபாயை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலை நகரை சேர்ந்த சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்து கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை தொடர்பாக அதே பகுதியைச் சேர்ந்த கருணாஸ், விவேகானந்தன் ஆகியோரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். சிறுமியின் குடும்பத்திற்கு அரசின் நலத்துறையில் இருந்து இருபது லட்சம் ரூபாய் நிவாரண நிதியாக வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். அதன்படி கடந்த மார்ச் ஒன்பதாம் தேதி ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் இறப்பிற்கான நிதியாக சிறுமியின் பெற்றோரிடம் நான்கு லட்சத்து பனிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், புதுவை அரசின் கூடுதல் நிவாரணமான மூன்று லட்சம் என மொத்தமாக ஏழு லட்சத்து பனிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நிதி வழங்கினார். இதனைத் தொடர்ந்து ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் எதிர்பாராத விபத்தில் இறக்கும் குடும்பத்தினருக்கு இழப்பீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் பத்து லட்சம் ரூபாய் நிவாரண நிதியினை சட்டசபையில் உள்ள அலுவலகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி அந்த சிறுமியின் பெற்றோரிடம் வழங்கினார். அப்போது சபாநாயகர் செல்வம், அமைச்சர் தேனி ஜெயக்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம், பிரகாஷ்குமார், இயக்குனர் இளங்கோவன் ஆகியோர் உடனிருந்தனர்.
நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி பெரியார் திராவிட கழகத்தினர் நகலெரிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஏழை எளிய எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, ஓபிசி மாணவர்கள் மற்றும் கிராமப்புற மாணவர்களின் மருத்துவ கல்வி கனவை குழி தோண்டி புதைக்கும் நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தி புதுச்சேரி தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் சார்பில் நீட் தேர்வு முடிவு நகல் எரிப்பு போராட்டம் நடைபெற்றது. அண்ணா சாலை நேரு வீதி சந்திப்பில் உள்ள காமராஜர் சிலை அருகே நடந்த போராட்டத்திற்கு தந்தை பெரியார் திராவிட கழக தலைவர் வீரமோகன் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் இளங்கோ, செயலாளர் சுரேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திராவிட விடுதலைக் கழக லோக ஐயப்பன், திராவிட கழக தலைவர் அன்பரசன், புதுச்சேரி மாணவர் கூட்டமைப்பு சுவாமிநாதன் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். அவர்கள் நீட் தேர்விற்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து இந்த ஆண்டு நீட் தேர்வு முடிவுகளின் நகல்களை தீயிட்டு கொளுத்தி தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுவை ரெட்டியார்பாளையத்தில் இன்று அனைத்து பள்ளிகளுக்கும் விடுமுறை விடப்பட்டது. புதுவை ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் விஷவாயு தாக்கி மூன்று பெண்கள் உயிரிழந்தனர். இந்நிலையில் இன்று அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் கோடை விடுமுறை முடிந்து திறக்கப்பட்டது. புதுநகர் ஆறாவது தெருவில் உள்ள அரசு தொடக்க பள்ளிக்கு இன்று காலை ஆசிரியர்கள் வந்திருந்தனர். மாணவர்களும் வந்திருந்தனர். ஆனால் கல்வித்துறைக்கு வந்த தகவலை தொடர்ந்து அந்த பள்ளிக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டது. இதேபோல அதே பள்ளியில் உள்ள அரசு நிதி உதவும் பள்ளியான இமாக்குலேட் பள்ளிக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டது. விஷவாயுவால் பாதிக்கப்பட்ட புதுநகர் பகுதியில் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையை சேர்ந்த மருத்துவர்கள் அங்குள்ள கோவில் பகுதியில் மருத்துவ முகாம் அமைத்துள்ளனர். அப்பகுதியில் உள்ள சாலைகளில் மைக் மூலமாக யாருக்கேனும் தலைவலி, வாந்தி, மயக்கம் இருந்தால் உடனடியாக மருத்துவ முகாமிற்கு வரும்படி அழைப்பு விடுத்தனர். அதோடு அப்பகுதியில் ஆம்புலன்ஸ் ஒன்று தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. இதனிடையே விஷவாயு தாக்கி உயிரிழப்பு ஏற்பட்ட புதுநகர் பகுதியில் புதுவை மாசு கட்டுப்பாட்டு குழும உறுப்பினர் செயலர் ரமேஷ் தலைமையிலான நிபுணர்கள் உயிரிழப்பு ஏற்பட்ட வீடுகளின் கழிவறையில் விஷவாயு தாக்கம் எவ்வளவு உள்ளது என்று நவீன இயந்திரங்கள் மூலம் அளவீடு செய்தனர். வீட்டின் கழிவறைகளில் விஷவாயு ஏதும் இல்லை என்றும் மேன்ஹோலில் வழக்கமாக அளவிட ஹைட்ரஜன் சல்பைடு வாயு அதிகமாக இருந்ததும் உறுதி செய்யப்பட்டது. உயிரிழப்பு ஹைட்ரஜன் சல்பைடு வாயு மூலம் ஏற்பட்டதை அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். இந்த வாயு வெளியேற மேன்ஹோல்கள் உடனடியாக திறந்து வைக்கப்பட்டது. வானூரில் இன்று நடைபெற்ற இரண்டு கோவில் கும்பாபிஷேகத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே உள்ள நெசல் கிராமத்தில் உள்ள நூற்றாண்டு பழமை வாய்ந்த தையல் நாயகி உடனுறை வைத்தீஸ்வரர் கோவிலில் குடமுழுக்கு விழா நடைபெற்றது. கடந்த திங்கட்கிழமை கோபூஜை, கணபதி வேள்வி, திருமகள் வழிபாடு உள்ளிட்ட பூஜைகளுடன் தொடங்கிய இந்த விழாவில் யாகசாலை பூஜைகள் நடத்தப்பட்டது.
கும்பாபிஷேகம் அன்று நான்காம் கால பூஜை, நாடி சந்தானம், யாத்ராதானம், மகா பூர்ணகதியை தொடர்ந்து கலச புறப்பாட்டுடன் ஸ்ரீ தையல்நாயகி உடனுறை வைத்தீஸ்வரர் கோவிலில் ராஜகோபுரத்திற்கு நன்னீராட்டு விழா நடைபெற்றது. தொடர்ந்து கருவறையில் வீற்றிருக்கும் தையல்நாயகி உடனுறை வைத்தீஸ்வரர் பெருமாளுக்கு பரிவார மூர்த்திகளுக்கும் திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதேபோல விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் வாழப்பட்டாம்பாக்கம் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ பேட்டைவாழி மாரியம்மன் மற்றும் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்கல்யாண சுந்தரேஸ்வரர் ஆலய கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றதா. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து ரூபாய். ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். அரட்டை செயலியால் ஏற்பட்ட கூடா நட்பு. மருத்துவக் கல்லூரி மாணவரை மிரட்டி அறுபத்தைந்தாயிரம் ரூபாய் பணம் பறித்த நான்கு பேர் கைது. பிரேத பரிசோதனை முடிந்து வீட்டிற்கு கொண்டு வரப்பட்ட மாணவியின் உடல். பிடித்த மஞ்சள் ஆடை உடுத்தி கதறி அழுத உறவினர்கள். ரெட்டியார்பாளையம் விஷவாயு விவகாரம் தொடர்பாக உயர்மட்ட குழு அமைக்க கோரிக்கை. மறியலில் ஈடுபட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினர் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கைது. கோடை விடுமுறை முடிந்து திறக்கப்பட்ட பள்ளிகள். மாணவர்களை ஆர்வமுடன் வரவேற்ற ஆசிரியர்கள். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.